அகத்தியர் கந்தப்பெருமானை வணங்கி, கந்தப்பெருமானே, இன்னும் தேவி பாகவத மகிமையை பற்றி கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி முருகப்பெருமான் தொடர்ந்து கூறலானார். முன்பொரு சமயம் ரிக்வாத மகரிஷிக்கு கண்டாந்தம் என்று சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஓர் மகன் பிறந்தான். அந்த பாதத்தில் பிறந்தவர்களின் பலன் அவ்வளவாக விரும்பத்தக்கதல்ல. ரிக்வாத மகரிஷியின் மகனும் நாஸ்திகனாகவும் அற ஒழுக்கங்களில் இருந்து தவநெறி ஆற்றாமல் பஞ்சமா பாதகங்களில் ஈடுபட்டு மிகவும் கொடியவனாக விளங்கினான். இப்பேற்பட்ட கொடிய மகன் நமக்கு வாய்க்க நாம் என்ன பிழை செய்தோம் என்று மிகவும் மனம் வருந்திய ரிக்வாத மகரிஷியும் அவரது பத்னியும் ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் சிறந்து விளங்கக்கூடிய கர்க்க மகரிஷியை சந்தித்து இதற்கு ஓர் உபாயம் கேட்டனர். கர்க்க மகரிஷி ரிக்வாத மகரிஷி மகனின் ஜோதிடத்தை ஆராய்ந்துவிட்டு, நீங்கள் தேவி பாகவத கதாசிரவணத்தை முறையாக அனுஷ்டித்தால் தேவியின் அருளால் உங்கள் துர்மகன் நல்லவனாக திரும்புவான். அதனை கேட்டு அவர் அதன்படியே தேவி பாகவத கதாசிரவணத்தை மிகவும் முறைப்படி அனுஷ்டானம் செய்து தன் மகனை நல்லவனாக திரும்ப பெற்றார். இவ்வாறு திரும்ப பெறுவதற்கு முன்னதாக ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாகம் கண்டாந்தம் என்னும் இந்த நிலையை பற்றி கர்க்க மகரிஷி மூலம் அறிந்த ரிக்வாத மகரிஷி மிகவும் கோபமுற்று, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரமே, நீ பூமியில் விழுந்து உன்னுடைய பொலிவு இழக்க கடவாய் என்று மிகவும் கடுமையாக சபித்தார். அதன் காரணத்தால் ரேவதி நட்சத்திரம் வானுலகிலிருந்து பூமியில் வீழ்ந்து ஓர் அழகாக பெண்ணாக மாறியது. அது குமுதமலையின் மீது விழுந்தது. குமுதமலையில் ஓர் அழகான பெண்ணாக தோன்றியது. அந்த வேளையில் அங்கு பிரமுசர் என்ற தவமுனிவர் மிகவும் கடுமையான தவம் செய்து கொண்டிருந்தார். இந்த ரேவதி நட்சத்திரம் பூமியில் விழுந்து ஏற்பட்ட பிரகாச ஒளியினால் அவருடைய தவம் கலைந்து அவர் என்னவென்று பார்க்கும் பொழுது, இந்த ரேவதி நட்சத்திரம் குமுதமலையின் மீது விழுந்து அங்கு அழகான ஒரு பெண் தோன்றியிருக்கிறது. அந்த பெண் மிகவும் தேஜோமயமாக இருக்கிறாள். ரேவதி நட்சத்திரத்தின் தேஜஸிலிருந்து தோன்றியதால் இவளுக்கு ரேவதி என்று பெயரிட்டு தன் மகளாகவே கருதி வளர்த்தும் வந்தார். நாளும் சென்றன. ரேவதிக்கு திருமண காலம் நெருங்கிற்று. பல வகையிலும் வரன் தேடினார். எங்கும் அந்த குணவதிக்கு தகுந்த வரன் அமையவில்லை. ஆகையால் மிகவும் மனம் வருந்தினார். அப்போது அவர் அக்னி தேவனுக்கு வழிபாடு வந்தனைகள் செய்து அக்னி தேவனிடம் இதனை முறையிட்டார். அப்போது அக்னி தேவன், முனிவரே, கவலை வேண்டாம். துர்த்தமன் என்ற ஓர் அரசிலம் குமரன் இருக்கிறான். அவன் விரைவில் இங்கு வந்து சேருவான். அவனுக்கு ரேவதியை மணம் முடிப்பீராக என்று கூறி மறைந்தார். அவ்வாறு கூறி மறைந்து வெகு நாட்கள் சென்ற பிறகு பிரமுசர் ஆசிரமத்திற்கு ஒரு இளைஞன் வந்தான். அவன் பிரமுசரை சந்திக்க விரும்பினான். அச்சமயம் அவர் ஆசிரமத்தில் இல்லாததால் அங்கு அமர்ந்திருந்த ரேவதியினை கண்டு அவள் மீது காதலும் கொண்டான். மேலும் அதே சமயம் அவர் ஆசிரமத்தில் உள் இருப்பதை அறிந்து அவரிடம் சென்று பணிந்து வணங்கினான். அவ்வாறு வணங்கிய அவனிடம் அவன் யார், என்ன என்ற அவனுடைய வரலாற்றினை தெரிந்து கொண்டார். அவனை பற்றி அனைத்து செய்திகளையும் விசாரித்து அறிந்து கொண்ட பிறகு, உனக்காகவே இந்த ரேவதி என்னும் பெண் பிறந்திருக்கிறாள், இவளை நீர் மணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது துர்த்தமன், முனிவரே, எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது, எனக்கு மனைவியர்கள் இருக்கிறார்கள் என்று கூறினார். அரசனே, நீர் திருமணம் ஆகி இருந்த நிலையிலும் ரேவதியை கண்டு காதலுற்றதாலும் அக்னி பகவான் ரேவதியை உமக்கே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறியிருப்பதனாலும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த ரேவதி என்னும் பெண்ணிற்கு நீரே கணவனாவீர், ஆகையால் நீரே மணந்து கொள்ள வேண்டும் என்று நடந்த வரலாற்று நிகழ்வுகள் அனைத்தையும் கூறினார். பிறகு துர்மதத்தன் சம்மதித்தான்.
அப்பொழுது ரேவதி, தந்தையரே, ரேவதி நட்சத்திரம் இம்மண்ணில் வீழ்ந்து நான் பிறந்த காரணத்தால் எனக்கு ரேவதி நட்சத்திரத்திலேயே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்போது வான்வெளியில் ரேவதி நட்சத்திரம் இல்லையே, தற்போது என்ன செய்வது என்று கேட்டதற்கு, நீங்கள் தவசீலர், தாங்கள் நினைத்தால் நடக்காத ஒன்று இல்லை. ஆகையால் நீங்கள் கண்டிப்பாக நான் தோன்றிய ரேவதி நட்சத்திரத்தில் தான் எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பிரமுச மகரிஷி சூரிய பாதையில் இருந்து வீழ்ந்த ரேவதி நட்சத்திரத்தை சந்திரனின் பாதையில் நான் ஸ்தாபிக்கின்றேன் என்று கூறி ரேவதி நட்சத்திரத்தை சந்திரனின் பாதையில் ஸ்தாபனம் செய்து, அது ஸ்தாபனமான அந்த வேளையில் ரேவதிக்கும் துர்த்தமனுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தார். பிறகு துர்த்தமன், முனிவரே, நாங்கள் சிறந்த எங்கள் நாட்டிற்கு தகுதியுள்ள ஒரு மகனை பெற வேண்டும் என்று எங்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று வேண்டினார். அதற்கு பிரமுகர், நீங்கள் உங்கள் நாட்டிற்கு சென்ற பிறகு ஸ்ரீ தேவி பாகவத கதாசிரவணத்தை முறைப்படி அனுசரித்து வாருங்கள். அதன் பயனால் உங்களுக்கு அருமையான குழந்தை பிறக்கும். அது இந்த நாட்டை ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்யும். அவனி 56க்கும் அவனே ஏக சக்கராதிபதியாக விளங்கும் அரும் பெயரும் புகழும் பெற்று நீண்ட ஆயுளோடு சிறப்பாக ஆட்சி செய்து வருவான் என்று கூறி ஆசீர்வாதம் செய்தார். அவ்வாறே நாட்டிற்கு வந்த துர்த்தமன் சிறப்பான முறையில் தேவி பாகவத கதாசிரவணத்தை முறையாக நடத்தினான். அதன் பலனாக ஓர் அற்புதமான குழந்தையை பெற்றெடுத்தான். அவனும் பிறகு அந்த நாட்டை சிறப்பான முறையில் ஆட்சி செய்து விண்ணுலகம் அடைந்தான். இவ்வாறு தேவி பாகவத கதாசிரவணத்தின் மூலம் ஒளியை இழந்த ரேவதி நட்சத்திரம் மீண்டும் ஒளி பெற்றது என்று கந்தபெருமான் கூறலானார். இத்தகைய அரும் பெரும் மகா சிறப்புமிக்க தேவி பாகவத புனித சரிதையும் அதன் மகிமையும் கேட்டறிந்த அகத்திய முனிவர் தேவி பாகவதத்தை எவ்வாறு கதாசிரவணம் செய்ய வேண்டும், அதற்கு என்ன நியமனம் என்பதை கூறுங்கள் என்று வினவினார். அவ்வாறாக வினவிய அகஸ்திய முனிவருக்கு முருகன் கூறியவற்றை தொடர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு சூத முனிவர் கூறலானார். ஸ்ரீ தேவி பாகவத கதாசிரவணம் என்பது மிகவும் சிரேஷ்ட அனுஷ்டானங்கள் மூலம் அனுசரிக்க வேண்டியது. அதனை முறைப்படி அனுசரிப்பவர்களுக்கு உடனே பலன் தரவல்லது. அதற்குரிய விதிமுறைகளை கூறுகின்றேன், கேளுங்கள்.
ஜோதிடக் கலையில் சிறந்து விளங்கக்கூடிய ஓர் வல்லவரை கொண்டு கதா ஆரம்பம் செய்வதற்குரிய முகூர்த்தத்தை குறிக்க வேண்டும். ஆவணி மாதம் முதல் 6 மாத காலங்கள் வரை ஒவ்வொரு மாதத்திலும் உள்ள சுக்லபக்ஷம் துவக்கம் செய்வதற்குரிய நல்ல காலமாகும். அஸ்தம், அஸ்வினி நட்சத்திரங்கள் அமையுமானால் மிகவும் நல்லது. நல்ல கிழமையும் சேர்ந்து விட்டால் அதைவிட சிறப்பு வேறொன்றும் இல்லை. தேவியின் அன்பையும் அருளையும் அடைவதற்கு 4 navarathri புண்ணிய காலமான அஷ்டம், அச்வாயுஜம், மகம், வசந்தம் இந்த 4 navarathri காலம் மிகவும் சிறப்புமிக்க காலமாகும். ஆகையால் இந்த navarathri காலங்களில் ஸ்ரீ தேவி பாகவத கதாசிரவண பூஜை என்பது மிகவும் நல்ல விதத்தில் பலனளிக்கக்கூடியவை ஆகும். சரி, இந்த தேவி பாகவத கதாசிரவணம் செய்யும் முன் அந்த தேவி பாகவத கதாசிரவணம் செய்யப்படும் இடமானது மிகவும் தூய்மைப்படுத்த வேண்டும், மிகவும் அலங்காரமாக சிங்காரிக்கப்பட வேண்டும். ஓர் உன்னத பீடத்தில் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து பூஜை செய்ய வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் தேவியின் உருவ படமோ அல்லது தேவியின் விக்கிரகமோ ஸ்தாபனம் செய்யப்பட வேண்டும். அந்த தேவியின் படமோ அல்லது சிலையோ அது மிகவும் அலங்கார சுரூபமாக சிங்காரிக்கப்பட வேண்டும். பஞ்சலோகத்தால் ஆன விக்கிரகங்களாக இருப்பின் அதற்கு நியம நிஷ்டைப்படி அபிஷேக ஆராதனை என்பது இந்த கதாசிரவண காலங்களில் செய்வது மிகவும் சிறப்பு. அதற்கு முன்னதாக கலச ஸ்தாபனம் செய்ய வேண்டும். அதனைத் தொடர்ந்து அம்பாளின் அம்சமாக விளங்கக்கூடிய மகாமேருவை ஸ்தாபிக்க வேண்டும். அதற்கு பிறகு அழகான பொற்பீடத்தில் ஸ்ரீ தேவி பாகவத புத்தகத்தை வைக்க வேண்டும். பிறகு அம்பாளை நவாவரண பூஜையின் விதிப்படி பூஜை செய்து கதாசிரவணத்தை துவங்க வேண்டும். இதற்கு முறையாக கணபதி பூஜை, வடுக பூஜை, ஸ்ரேஸ்திரபாத பூஜை, யோகினிகளின் பூஜை, சப்த மாத்ரு தேவிகளின் பூஜை, துளசி பூஜை, நவக்கிரக பூஜை, விஷ்ணு துதி, சங்கர துதி ஆகியவற்றை அலங்காரமாக செய்து ஸ்ரீ மகாமேருவை நவாக்ஷரி மந்திரத்தால் பூஜித்து வழிபட வேண்டும். பிறகு ஸ்ரீ தேவி பாகவத நூலையும் பூஜிக்க வேண்டும்.
கலசத்தில் அம்பாளை ஆவாகனம் செய்து முறைப்படி கலச பூஜையும் செய்ய வேண்டும். இவ்வாறு அனைத்து பூஜையினும் சிறப்பாக முடித்து upanyasam செய்யக்கூடிய அந்த நபரையும் வணங்கி நல்ல வேளையில் அவருக்கு முறையாக தட்சணை வழங்கி கதையை துவக்க வேண்டும். இந்த சொற்பொழிவானது காலை வேளையில் ஆரம்பித்து தொடர்ந்து நடக்க வேண்டும். மதிய வேளை உணவு இடைவெளிக்காகவும் சிறு ஓய்வுக்காகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு மீண்டும் மாலை வேளையில் நியம நிஷ்டைப்படி அனைத்து வித பூஜைகளையும் முடித்து கதை பூர்த்தி செய்து அன்றைய நாளை நிறைவு செய்ய வேண்டும். இவ்வாறாக ஸ்ரீ தேவி பாகவத கதாசிரவண யஜ்ஞத்தை 9 நாட்களும் சிறப்பான முறையில் காலை மாலை இரு வேளைகளிலும் ஸ்ரீ தேவியை நவாகரண விதியின்படி அனைத்து விதமான பூஜைகளையும் சிறப்புற செய்து கதையை சிறப்பாக சொற்பொழிவாக நடத்த வேண்டும். இவ்வாறு நடத்திய பிறகு இந்த சொற்பொழிவை நடத்தி கொடுத்த ஆசிரியருக்கு தக்க தட்சணை வழங்கி அவரை சிறப்பிக்க வேண்டும். அனைத்து நாள்களிலும் சிறந்த முறையில் அன்னதானம், கோதானம், அவரவர்கள் சக்திக்கு இயன்ற தான தர்மங்களை செய்து அம்பாளை மிகவும் சிறப்பான முறையில் வழிபடுவோருக்கு மிகவும் நல்ல பலனை தரவல்லது. ஆகையால் அனைவரும் இந்த தேவி காதா சிரவணத்தை சிறப்பான முறையில் அனுஷ்டித்து தங்கள் வாழ்வில் மிகவும் உன்னத நிலையை அடைவீர்களாக. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. நன்றி.